அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு போனால் திருவண்ணாமலை தீபம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது. இன்னும் கரெக்டாக 6 மணிக்கு சரியாக தீபம் ஏற்றுவாங்க. மழை பெய்யதால் மக்கள் வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொடை பிடிச்சிட்டு பாருங்கள் எவ்வளோ மக்கள் கூட்டம் அலைமோது. மக்கள் வெள்ளத்தில் திருவண்ணாமலை எல்லாம் கொடை, ரெயின் கோட்டு. நீங்களே பார்க்கலாம். நல்லா பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், மக்களோட கூட்டம். இந்த பக்கம் பாருங்கள், கரும்பு பிரார்த்தனைக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
பரவாயில்ல, மாத்தி போட்டு போயிட்டாங்க.